எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டம். ஆஹ் நான் இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ பதிவு என்னன்னா, இது ஆக்சுவலா நம்மளோட ராகத்தை மாற்றுத்திறனாளி இல்லத்துல வந்து ஆக்சுவலா எல்லாருமே இந்த மாதிரி படுத்த படுக்கையில இருக்கிறவங்கள நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் வாய்ப்பு இருந்தா நீங்க நேரா நம்ம தென்காசி மாவட்டத்துல ஆஹ் நம்ம முதலியார்பட்டின்னு சொல்லிட்டு பொட்டல்புதூர் கடையம் பக்கத்துல இருக்குது. இந்த ஊருக்கு நேர்ல வாங்க. நம்ம இது எல்லாமே ஆஹ் இவங்கெல்லாம் எப்படின்னா தாய் இல்லாதவங்க, இன்னும் ரெண்டு பேர்லாம் தாய் தகப்பன் இல்லாம இருக்கிறாங்க. ஸோ நீங்க இதை பார்த்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன மாதிரினா டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளைக்கு ரெண்டு பேம்பர்ஸ் உங்களுக்கு மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதே இது பெண்ணா இருந்தா அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு மூணு மாற்ற வேண்டியது. அதோட இங்க நான் பண்ற, நானா ஜஸ்ட் ஆப்ரேட் தான் பண்றேன், இறைவனோட உதவி இல்லை. ஆனா இதுல வேலை பார்க்குறவங்க நர்ஸுங்க தான் எங்களுக்கு ரொம்ப உதவியா எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. கேர்டேக்கர் இருக்காங்க, அதே மாதிரி நர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் தூக்கி கொண்டு போய் அவங்கள வந்து குளிக்க வச்சு, அதே மாதிரி இன்னொருத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒன் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து யூரின் பேடை வந்து நம்ம யூரின் எடுத்து வெளியில ஊற்றணும் பாத்ரூம்ல. ஒரு மணி நேரம் ஒன்ஸ் வந்து ஃபுல் ஆயிரும். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேம்பர்ஸ் இதுலேருந்து தான் வாழ்றாங்க. ஸோ இறைவன் வந்து இவ் அதாவது இப்படியும் நான் படைச்சிருக்கேன், உங்களை நல்ல விதமா படைச்சிருக்கேன், நீங்க கொடுக்குற வர்ற அந்த நமக்கு கிடைச்ச விஷயங்களை நல்ல விஷயத்துக்கு நல்ல இதுக்கும் நம்ம பயன்படுத்துங்கிறத அது இறைவன் நமக்கு தெரியப்படுத்துறாப்புல. சரியா? அதனால இந்த ஒரு வீடியோ பதிவு. நன்றி. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், ராஹத் அறக்கட்டளை, முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டம். நம்ம மாற்றுத்திறனாளி இல்லம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். நன்றி.